அடுத்து ஒரு ஹதீஸு பற்றி கேட்குறாங்க, ரெண்டு பேரும் கேட்குறாங்க. இலங்கையைச் சேர்ந்த முகமது நலீம்ங்கிறவரும் கேட்குறாரு, கோவையை சேர்ந்த இம்ரான் என்பவரும் கேட்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழக்கூடியவருடைய முகத்தில் மண்ணவாரி வீசுமாறு ரசூல்லா சொன்னாங்கன்னு ஹதீஸ் இருக்குதே, இந்த ஹதீஸை எப்படி புரிந்து கொள்வது? ஒரு ஆளை புகழ்ந்தாங்கன்னா மண்ணவாரி வீசணுமா அப்படிங்கிறது அவருடைய அர்த்தம். பொதுவாக இதில் வந்து ரசூல்லா இதை எதை சொல்கிறாங்கன்ட்டு முத பார்க்கணும். புகழ்கிறதே கூடாதுன்னு சொல்கிறாங்களா, அல்லது ஒரு வகையான புகழுதலை சொல்கிறாங்களா? ஒரு மனுஷன்ட்ட ஒரு நல்ல விஷயம் இருந்தால் அவனை அதை சொல்லி பாராட்டுறது வந்து அதுவே தப்பா, அல்லது இல்லாத பொல்லாத சேர்த்து புகழ்கிறாங்களே அதை பற்றி ரசூல்லா சொன்னாங்களா என்று சொன்னால், மேலோட்டமாக பார்த்தா பொதுவாக சொன்ன மாதிரி தான் வருது இந்த ஒரு ஹதீஸில் பார்த்தோம்னா. அதே நேரத்தில் வந்து கூட குறைய சொல்வதை தான் ரசூல்லா சொன்னாங்க என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வேறு ஹதீஸுகள் இருக்கிறது. எப்படி இருக்குன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஆள் வந்து அஸ்னா ரஜுலுன் அலா ரஜுலின், இந்த நபி புகாரில் 2662, அஸ்னா ரஜுலுன் அலா ரஜுலின் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை பற்றி ரசூல்லா முன்னிலையில் புகழ்ந்தார். கால ரசூல்லா சொன்னாங்க, வயலுக்கு நாசமாக போ, கத்தகத்தை உணுக்க சாஹிபிக்க, உன்னுடைய தோழருடைய கழுத்தை வெட்டிட்டியப்பா, கழுத்தை முறிச்சிட்டியே அப்படின்னு மிராரன் பல தடவை சொன்னாங்க. சும்மா கால பிறகு சொன்னார்கள், மண்கான மின்கும் மாதிஹன் அகாஹு லாமகாலத்தை, அவசியம் உன்னுடைய தோழரை புகழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று இருந்தால், ஃபல்யகுல் சொல்லிக்கொள், அஹசிபு புலானன், இன்னாரை பற்றி இப்படித்தான் நான் நினைக்கிறேன், நிஜமாக தான் மிகச்சிறந்த நல்லடியார் அப்படின்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்துறாத, நாம் பார்த்த வரைக்கும்னு சேர்த்து சொல்லிக்க. புகழலாம். எப்படி புகழலாம்? நம்ம ஒரு விஷயத்தை சொல்லி வெளிப்படையானது நமக்கு தெரியும், உள்ளுக்குள்ளே உள்ளது நமக்கு தெரியாது. வெளிப்படையாக ஒரு நல்ல ஒரு செயலை செஞ்சார்னு வைங்க, அவரை பற்றி புகழ்ந்து என்ன செய்யலாம், நல்ல ஒரு தியாகம் செஞ்சுருக்கிறாரு, இது ஒரு உண்மை நிலை அல்லாஹ் தான் அறிஞ்சவன், நான் அறிந்த வரைன்னு சேர்த்து சொல்லிக்கலாம். அஹசிபு புலானன், இன்னாரை பற்றி இப்படி நினைக்கிறேன், ஒல்லா ஹசீபுகு, அல்லாஹ் தான் அதை பற்றி கணக்கெடுக்கக்கூடியவன், ஒலா உசக்கி அலல்லாஹி அஹதா, அல்லாட்ட வந்து இவர் தூய்மையானவர்னு நான் வாதிட மாட்டேன். நல்லடியார்னு நான் சொல்லுவேன், நல்லடியார்னா நான் அறிந்த வரை, எனக்கு தெரிந்த வரைன்னு சொல்லணுமே தவிர அல்லாட்ட இவர் நல்லடியார்னு சொல்லிடாத, அது அல்லாவுக்கு தான் தெரியும். அப்போ அகசிபு கதாவா கதா, இப்படி இப்படி நான் நினைக்கிறேன் என்று சொல்லிக்கொள். எப்போ அதுவும் சொல்லணும், இன்கான யாழமு தாலிக்க மின்ஹு, அப்படியான ஒரு தன்மை அவற்றை அறிந்தால். ஒரு ஆள் வந்து வாரி வாரி வழங்குறது உனக்கே தெரியும், இருக்குது. அப்போ என்ன செய்றீங்க? இவர் வாரி வாரி வழங்குறாரு, நல்ல வள்ளல், நான் அறிந்த வரைக்கும் இவர் ஒரு வள்ளல் என்று சொல்லலாமாண்டா? சொல்லலான்ட்டாங்க ரசூலுல்லாஹ். மண்ணை வாரி வீச சொல்லலை. அப்போ மண்ணை வாரி வீச சொன்னதுக்கு எதுக்கு? இல்லாத இது பில்டப் கொடுக்குறது, பொய் சொல்கிறது. ஒருத்தனை புகழ்வதற்காக வேண்டி என்ன செய்கிறது? மனசில் இல்லாத ஒன்றை வாயினால் மட்டும் சொல்லி அதை வந்து ஒரு ஆதாயம் அடைவதற்காக வேண்டி, உசுப்பேத்துறதுக்காக வேண்டி என்ன செய்வாங்க? சில ஆளுக்கு கூட குறைய புகழ்வாங்க. அந்த கூட குறைய புகழ்வதைத்தான் அந்த ஹதீஸ் குறிக்கும் என்பதை இந்த ஹதீஸ் விளக்குதா இல்லையா? இந்த ஹதீஸ் வந்து நீ அவனுடைய கழுத்தை முறிச்சு விட்டாயின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க? நீ புகழ்வதாக இருந்தால் அல்லாஹ் தான் என்னை நான் அறிந்த வரை என்று சேர்த்து சொல்லு. பொல்லியக்குள் அகசிவு புலான இன்னாரை பற்றி நான் இப்படி நினைக்கிறேன், அல்லாவிடத்தில் உள்ளது எனக்கு தெரியாது, நான் இப்படி நினைக்கிறேன் என்று சொல்லு. அதை எப்போ சொல்லணும்? இன்கான யாழமுத அளிக்க மின்ஹு, அந்த தன்மை அவரிடத்தில் இருப்பதை அறிந்தால். அவர் வாரி வாரி வழங்குறத நீனே பார்த்துருக்கிறேன்னு சொன்னால் நல்ல வாரி வாரி வழங்குவார். நான் அறிந்தவரை இவர் ஒரு வாரி வழங்கும் வள்ளல் என்று சொல்லு, இருக்கிறத சொல்லு. அப்போ இருக்கிறத சொல்லுன்னு சொன்னாலேயே புகழலான்னு அர்த்தம். இது மண்ணை வாரி வீசுறது வராதுல்ல. அப்போ அவர் ஏற்கனவே அவர் புகழ்ந்தது அந்த மாதிரி இல்லை, எந்த மாதிரி இல்லை, இருக்கிறத சொல்கிற மாதிரி இல்லை, பில்டப் மாதிரி இருக்குது. அதுக்கு தான் கழுத்தை முடிச்சிட்டியப்பான்னு கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சமயன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலன் யுஸ்னி அலா ரஜுலின். இது முஸ்லீமில் வரக்கூடியது, நீங்கள் சொன்ன ஹதீஸுக்கு விளக்கமாக வரக்கூடிய இன்னொரு ஹதீஸ். அதாவது அதில் நீங்கள் சொன்ன ஹதீஸு முஸ்லீமில் வருதுல்ல, அந்த ஹதீஸுக்கு முந்தின ஹதீஸை நான் படிக்கிறது. அதை மண்ணவாரி வீசுங்கன்ற ஹதீஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹதீஸை நீங்கள் கேள்வியில் கேட்குறீங்கல்ல, அந்த ஹதீஸுக்கு முந்தின ஹதீஸ். ஏன்னா நம்ம முஸ்லீமில் நம்பர் சொன்னால் வித்தியாசம் எனக்கு எடுக்க முடியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ அதில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், சமயன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலன் யுஸ்னி அலா ரஜுலின், ஒரு மனிதர் வந்து இன்னொரு மனிதரை புகழ்வதை கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் காதில் விழுந்துச்சு. அந்த புகழ்வது எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், ஓ யுத்துரீஹி ஃபில் மீது ஹத்தி, புகழ்வதில் எல்லை மீறினார், சும்மா புகழலை. எப்போ இதை சொன்னாங்க? ஒரு ஹதீஸில் சும்மா மொட்டையாக வருது, அதுக்கு முந்தின ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், ஓ யுத்துரீஹி, யுத்துரின்னா சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஈசாவை வந்து வரம்பு மீறி புகழ்ந்தார்களே, அப்படி என்னை புகழாதீர்கள் அந்த வார்த்தையை போடுறாங்க. லா துத்துருணின்னு போட்டாங்கல்ல, அந்த வார்த்தையை போடுறாங்க. ஓ யுத்துரீஹி ஃபில் மீது ஹத்தி, புகழில் அளவு கடந்து எல்லை மீறி வந்து அவரை பெரிய ரொம்ப அதிகமாக அவற்றை இல்லாதெல்லாம் இருக்கிற மாதிரி பேசுகிறது, அந்த மாதிரி புகழ்வதை கேட்டார்கள். அப்போ தான் சொன்னாங்க, லக்கத் அகலத்தும், நாசமாகிட்டீங்களப்பா அந்த மனுஷனை, அவ கத்தத்தும் லஹர ரஜுலி, அந்த மனுஷனுடைய முதுகையை முறிச்சு போட்டிங்களே, இப்படி புகழ்ந்து போட்டு அவனுக்கு எடுத்து போட்டிங்களே, அவன் இனிமேல் நல்லவனாக இருக்க மாட்டானே, புகழ் விரும்பியாக மாறிடுவானேன்ட்டு அந்த அர்த்தத்தில் நாசமாகிட்டீங்கன்னா அவனுக்கு பிடிச்சிருச்சு சனியேன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி ரசூல்லா சொன்னாங்கன்னு வர்றதுனால புகழ்வதே தப்பாண்டா புகழ்வது தப்பு கிடையாது. நேருக்கு நேரம் ஒருத்தரை புகழலாம், அவரை பற்றி இன்னொருவற்றையும் புகழ்ந்து பேசலாம். ஒருத்தர்கிட்ட உள்ள நல்ல விஷயங்களை சொல்வது வந்து மார்க்கத்தில் வந்து தடுக்கப்பட்டது கிடையாது. ஆனால் அது என்னவா இருக்கணும்னு கேட்டால், அந்த எண்ணத்தை கண்டிங்களோ அதைத்தான் சொல்லணும், உங்களுக்கு தெரிஞ்சதை தான் சொல்லணும். சொல்லும் பொழுது இவர் அல்லாட்ட ஒரு நல்ல ஒரு மாதிரி இந்த அவுளியாப்பட்ட மாதிரியான புகழை புகழ்ந்துடக்கூடாது. உலகத்தில் கொடுப்பார், நல்லா எழுதி தருவாருங்க, இவர் சொர்க்கவாசி தாங்க, அந்த மாதிரி வார்த்தையை விட்டுறக்கூடாது. அதான் இவர் கண்டிப்பாக இவர் வந்து அல்லாவுக்கு விருப்பமான ஒரு அடியார், அதை சொல்ல நீங்கள் யார்? அல்லாவுக்கு விருப்பமானதுங்கிறது ஏன் அளவுக்குன்னு தான் நீ சொல்லலாமே தவிர அல்லாஹ் சம்மந்தப்பட்டதை மாதிரி நீ சொல்லிவிடாத. நீ என்ன வள்ளலாக இருந்தாலும் சரி, வள்ளலும் நரகத்துக்கு போவார்கள், அது அல்லாஹ் தான் முடிவெடுப்பான். நீ எதை சொல்லணும், அல்லாஹ் கொடுப்பாரு, அப்படின்னு கொடுப்பாரு. இவர் கொடுக்கறதுனால இவருக்கு சொர்க்கம் கன்ஃபார்முங்க. மண்ணாவர் வீச வேண்டியதான் இவனுக்கு, இவனைத்தான் மண்ணவாரி வீச, நீ என்ன அதை சொல்கிறதுக்கு? அப்போ புகழ்வதற்கு ரெண்டு அளவுகோல் வைக்கிறாங்க. ஒன்று வந்து அல்லாஹ் சம்பந்தப்பட்ட விஷயமாக அது இருக்கக்கூடாது, நான் அறிந்த வரைங்கிறதா தான் இருக்கணும். அல்லாஹ் சம்பந்தப்பட்டதுன்னா என்னது? மறுமையில் உள்ள விஷயமா இருக்கக்கூடாது. இவர் சொர்க்கவாசி, இவர் அல்லாட்ட விருப்பம் நல்லடியார், இவர் அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டான், இவருக்கு பெரிய அந்தஸ்தை எல்லாம் கொடுத்து விட்டான், அப்படியா இப்படியான்னு சொல்லி அல்லாவே இவரை வந்து திருப்தி அடைஞ்ச மாதிரி சொல்வது வந்து ரசூல்லாவுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. வகையில் அறிவிக்கப்பட்டவர்களை தவிர வேற ஆளுக்கு விஷயமாக சொல்ல அதிகாரம் கிடையாது. அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, உலகத்தில் சொன்னால் கூட கொடுக்குறான்னா கொடுக்குறான்னு சொல்லு. இவருக்கு மிஞ்சின ஒரு வள்ளல் உலகத்தில் இது வரைக்கும் பிறந்தது கிடையாது, இந்த மாதிரிலாம் சொன்னால் எல்லை மீறுறது. அது என் லிமிட்டை தாண்டி பேசுகிற, உனக்கு தெரிஞ்சது உலகானே தெரியும், இவர் நல்லா கொடுப்பாருங்க, தாராளமான கொடுப்பாருங்கன்னு சொல்லு. அப்போ எல்லை மீறி புகழக்கூடாது. அப்படி புகழ்ந்தால் தான் மண்ணை வாரி வீச சொன்னாங்க ஒரு விஷயம். அப்போ அந்த புகழுதல் என்பதற்கு ரசூல்லா கண்டித்தது வந்து எல்லை மீறுவதையும் இஸ்லாமிய வரம்பை மீறுவதையும் இல்லாததை சொல்லி புகழ்வதையும் தான் சொன்னார்கள். இருப்பதை சொல்லி எல்லை மீறாமல் வரம்பு மீறாமல் மறுமை விஷயத்தை சொல்லாமல் புகழ்வதை அனுமதித்து இருக்கிறார்கள். அது வரைக்கும் விளங்கிட்டோம். அடுத்து வந்து இந்த மண்ணை வாரி வீசுங்கன்ற சொல் இருக்குல்ல, சரி அப்படியே ஒருத்தன் புகழ்ந்துட்டான்னா மண்ணை வாரி வீசணுமா என்று கேட்டால், இந்த மாதிரியான சொற்கள் எல்லாம் வந்து நேரடி அர்த்தத்தில் சொல்லப்படுறதில்லை. பெரும்பாலும் எல்லா சொற்களும் நேரடி அர்த்தம்தான். அந்த புகழும் போது சொன்னதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், உதாரணமாக அதிலே பாருங்களேன், புகாரை நான் அது சொன்னேன்ல, ஒருத்தர் புகழ்ந்தாருண்டு. அப்போ ரசூல் என்ன செஞ்சாங்க, உன் தோழருடைய கழுத்தை முறித்து விட்டாயன்னு கழுத்தையா முறிச்சாரு? கழுத்தை முறித்தல் என்பது நேரடி அர்த்தம் சொல்லப்பட்டது இல்லை. அவனுடைய கழுத்தை முறிச்சிட்டியப்பா, ஒரு ஆளை புகழ்றாரு, அதை கேட்குறாங்க ரசூல்லா. கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், கத்தாழ்த்த உனுக்க சாஹிபிக்க, உன் தோழரின் கழுத்தை முறித்து விட்டாயே. புகழ்வதற்கும் கழுத்தை முறிக்கணும் என்ன சம்பந்தம் இருக்குது?
புகழைத்தானே செஞ்சார், கழுத்தை முறிக்கிறன்னு காலி வண்டின்னு அர்த்தம். அப்போ கொன்று விட்டியப்பா ஆளுங்கிறார், கொல்லவா செஞ்சார். அதுக்கு என்ன அர்த்தம்? எல்லை மீறி புகழ்ந்தால் ஒரு மனுஷனுடைய நல்ல தன்மையெல்லாம் அவன் செத்து போயிடும், அவன் செத்த மாதிரி. அந்த மாதிரி ஒரு இலக்கியமாக அதை வந்து சொன்ன வார்த்தையாக தான் இதுலேயும் வருகிறது. அதே மாதிரி வந்து இப்போ சொன்னவங்கள எல்லை மீறி புகழ்ந்ததை கேட்டார்னு அப்போ கூட என்ன சொன்னாங்கன்னா, லக்கத அகலத்தும், நீங்கள் அவனை நாசமாக்கிட்டீங்க. அவ கத்தாத்தும் லஹ்ரர் ரஜுலி, அவனுடைய முதுகையை முறிச்சிட்டீங்களே. முதுகை எங்கே முறிச்சாங்க? புகழைத்தானே செஞ்சாங்க. அப்போ முதுகை முறித்து விட்டீர்கள்னா என்ன அர்த்தம்? அவனை வந்து ஸ்டடியாக இல்லாமல் ஆக்கிவிட்டீங்க, முதுகை முறிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ மண்ணை வாரி பேசுங்கன்னா என்ன அர்த்தம்? அதை கண்டிக்கணும்னு அர்த்தம், தப்புன்னு சொல்லணும்னு அர்த்தம். மண்ணை தூக்கி வீசணும், அவன் புகழ்ந்ததுக்காக நான் கண்ணு குருடாகி போச்சுன்னு சொன்னால் மண்ணில் ஏதாவது இருந்து கண்ணை அந்த மாதிரி சொல்லுவாங்களா? அதெல்லாம் வந்து அந்த புகழும் போது மண்ணை வாரி வீசுங்கிறது வந்து இது சாதாரணமாக என்ன செய்வாங்க சொல்கிறது தான். ரொம்ப குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவனை பற்றி என்ன சொல்லுவாங்க? அவன் வாயை அடங்கம்பாங்க. வாயை அடங்கின அரையிறன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு 5 ரூபாயை கொடுத்தா வாயை மூடிட்டு போயிடுவான், அதான் வாயை அடைக்கிறது. அவன் வாயை அடங்கி குறை சொல்லி தெரிஞ்சான்னு சொன்னால் என்ன செய்வாங்க? அவன் வாயை அடையுங்கள்பாங்க. வாயை அடையுங்கள்னா என்ன செய்கிறது? ரெண்டு அர்த்தம். வாயை அடைங்கன்னு சொல்லலாம். ஒரு 100 ரூபா கையில் கொடுத்து விடு, அப்புறம் ஏன் பேசுகிறான் அவன்? வாயை அடைச்சாச்சுல. 100 ரூபா கையில் கொடுத்துட்டோம்னா வாயை அடைச்சாச்சு. வாயை அடையுங்கள்னு சொல்வது வந்து வாயை அடைக்கிறதுன்னு அர்த்தம் வைக்கலாம். அல்லது எதை சொன்னாலும் வாயை மூடிக்கிடுவான்னு அந்த காரியத்தை செய்யுங்க என்ற அர்த்தம் வைக்கிறோம்ல. அந்த மாதிரி மண்ணையே அள்ளி வீசணுங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு பண்பாடான செயலை இல்லை, ரசூலா சொல்ல மாட்டாங்க, அந்த அர்த்தத்தில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த புகழ்ற சொல்லும்போதெல்லாம் இலக்கியமாக தான் சொல்கிறாங்க. புகழை பற்றி பேசும் பொழுதெல்லாம் அவனை அழிச்சிட்டீங்க, அவன் முதுகை முறிச்சிட்டீங்க, அவன் கழுத்தை முறிச்சு விட்டீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதிரி தான் மண்ணை வீசும்போது அவன் மட்டுமா இருப்பான்? இன்னும் பல பேர் இருப்பாங்க. அந்த மண் எல்லார் மேலேயும் படும். அவன் மட்டும் அந்த லேசர் மாதிரியே மண் இருக்கும், அடிக்க முடியும், பரவல் அடிக்கக்கூடியது தானே. அதனால் அந்த மண்ணை வாரி வீசுங்கள்ங்கிறது வந்து அவனை அலட்சியப்படுத்துங்க, அவனை கண்டிங்கிற அளவுக்கு உள்ளதாக தான் எடுத்துக்கொள்ளணுமே தவிர மண்ணையே வாரி வீசணும்னு அர்த்தம் கிடையாது. அதுவும் யார்